Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நாட்டிலே இதுவரைக்கும் நடக்காத விதமாக உச்சநீதிமன்றத்தையே ஒரு போலியான மனுக்களை போட்டு ஏமாற்றி இருக்கக்கூடிய சம்பவம் என்பது நேற்றைக்கு நடந்திருக்கு. ஆமாங்க, நேற்றைக்கு இந்த கரூர் தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரிச்சாங்க. இதுல பாதிக்கப்பட்ட தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் அத்தனையுமே போலியானது அப்படின்ற தகவல் தற்போது வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே மகனை இழந்த தந்தை அப்படின்ற பெயர்ல அந்த பையன் பிறந்தப்பே விட்டுட்டு போன மனைவியை 8 வருடமாக பிரிந்து வாழக்கூடிய அந்த பையன் என் பையனே இல்லை என்று சொல்லக்கூடிய பன்னீர்செல்வம் என்பவர் பணத்திற்காக போலியாக ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற தகவலை ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவியை இழந்த கணவன் அப்படின்ற பெயர்ல நேற்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டு வக்கீல் ஆஜராகி வாதம்லாம் வச்சாங்க. இப்போ அந்த மனு போட்டதே எனக்கு தெரியாது, என்னிடம் என்னுடைய பையனுக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக சொல்லி தான் கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி பகீர் தகவலை அந்த பாதிக்கப்பட்ட அந்த செல்வராஜ் என்பவரே வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். என்ன நடந்துச்சு, ஏன் இவர்கிட்ட போய் இப்படி கையெழுத்து வாங்கினாங்க, கையெழுத்து வாங்கியவர் யார், இவங்க இப்படி போலியா கையெழுத்து வாங்கி கோர்ட்ல அப்படி என்ன வாதங்களை வச்சாங்க, இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் கரூர் தொடர்பான வழக்கு என்பது நடந்துச்சு. நீதிபதிகளாக இருக்கக்கூடிய JK Maheswari, NV Anjaria இவர்கள் தலைமையில தான் இந்த வழக்கு என்பது நடந்துச்சு. தவெக சார்பாக விஜய் மீது ஏன் இப்படி வீண் பலியை உயர்நீதிமன்றம் போட்டது அப்படின்னு சொல்லி விஜய்க்காக மட்டுமே 2 வழக்கறிஞர்கள் வாதாடினதை பார்த்தோம். இது போக சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற பேரில் உமானந்த் போட்ட வழக்கு, GS மணி போட்ட வழக்கு எல்லாமே நேற்றைக்கு தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. இதெல்லாம் விட முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக நேற்றைக்கு நடந்தது என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட தரப்பு அப்படின்ற பெயர்ல 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. அதாவது சகோதரியை இழந்தவர், மனைவியை இழந்தவர், மகனை இழந்தவர், இந்த 3 பேருமே சொன்னது இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்றதான். அதாவது விஜய் தரப்பு கூட உச்சநீதிமன்ற நீதிபதி தான் விசாரிக்கணும்னு சொன்னாங்க, சிபிஐ கேட்கல. ஆனா இந்த 3 பேரும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சில பகீர் வாதங்களை எல்லாம் வச்சாங்க. இந்த 3 பேர்ல ஏற்கனவே மகனை இழந்தவர் அப்படின்ற பேர்ல இந்த பன்னீர்செல்வம் தாக்கல் செய்தவர், இவர் மகனையே பிரிஞ்சு 7.5 வருஷமாக இருக்கக்கூடியவர், இவருடைய மகனுடைய இறப்புக்கு கூட இவர் போகவே இல்லை. மனைவி தனியாக மகனை வளர்த்து கொண்டிருக்கிறார், கணவனால் கைவிடப்பட்ட சான்றிதழை வைத்திருக்கிறார், போலியாக பணத்திற்காக யாரோ ஒரு கட்சி கொடுத்த அந்த பணத்தை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை அவர் தாக்கல் பண்ணியிருக்கிறார். வழக்கு போடும் அளவுக்கு இவருக்கு பணபலமோ எதுவுமே கிடையாது என்று அந்த குடும்பத்தினரே நேற்றைக்கு வாக்குமூலமாக கொடுத்து அம்பலப்படுத்தி இருந்தாங்க. இப்போ இன்னொரு குடும்பமும் அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது மனைவியை இழந்த கணவர் அப்படின்ற பெயர்ல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த கணவர் இன்னைக்கு ட்ரைப்ஸ் கரிகாலன் நடத்தக்கூடிய ட்ரைப்ஸ் சேனல்ல பத்திரிகையாளர் அரவிந்த் அவர்கிட்ட ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? அதாவது இப்படியான கேஸ் போட்டதே தனக்கு தெரியாது அப்படின்றார்.
உங்க இறந்து போன சந்திரா உங்களுக்கு என்ன வேணும்?
மனைவி.
சுப்ரீம் கோர்ட்ல உங்க பேர்ல பி செல்வராஜ் அப்படின்ற பேர்ல இந்த கரூர்ல விஜய் அவர்கள் கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தாங்கல்ல, அது அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல உங்க பேர்ல பெட்டிஷன் வந்து போடப்பட்டிருக்கு, வழக்கு போடப்பட்டிருக்குது.
சரி சரி சரிங்க சார்.
அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
அப்படி ஒரு வழக்கு போட்டதே உங்களுக்கு தெரியாதா?
அதை பற்றி எனக்கு தெரியாது சார்.
இவர் பேரில் தான் நேற்றைக்கு கேஸ் போட்டு இவருக்காக லட்சும நாராயணன் அப்படின்ற வழக்கறிஞர் ஆஜராகி என்ன வாதங்களை வச்சாரு தெரியுமா? அதாவது பிரச்சார கூட்டத்துல ஒரு போலீஸுக்கு கூட காயம் வரவே இல்லை, 600 போலீஸ் ஆஜரானாங்கன்னு சொன்னாங்க அந்த இடத்துல, ஆனா ஒரு போலீஸை கூட நான் கண்ணில் பார்க்கவே இல்லை, வேறு சில சமூக விரோதிகள்லாம் கூட்டத்துக்குள்ள புகுந்தாங்க, எனக்கு சந்தேகமா இருக்கு, என்னுடைய மனைவியுடைய இறப்புக்கு எனக்கு நீதி வேணும், அது சிபிஐ மட்டும்தான் பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த மனைவியை இழந்த, அதாவது சந்திரா அப்படின்ற மனைவியை கூட்ட நெரிசலில் இழந்த செல்வராஜ் என்பவர் அந்த வாதங்களை எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் வச்சார் அப்படின்றதான் நேற்றைக்கு எல்லா மீடியாக்களும் வெளியிட்ட செய்தி. ஆனா இது குறித்து செல்வராஜ் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மனுவே நான் போடலன்றாரு. அப்புறம் இவர் கையெழுத்து இல்லாம எப்படி மனுவை தாக்கல் பண்ண முடியும் அப்படின்ற கேள்வி வரலாம். அங்கேதான் அதிமுக மாட்டி இருக்கிறது. இந்த பின்னணியில் விஜய்க்காக சிபிஐ வழக்கு வேண்டும் என்று கேட்பதே அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் தான் என்பது தற்போது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இவர் ஏமூர் புதூர் அப்படின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். ரொம்ப ரொம்ப ஏழை, விவசாய கூலி வேலை பார்ப்பவர். இவருடைய மனைவி இறந்து போனாங்கல்ல, மனைவி சந்திரா, அவங்க 100 நாள் வேலைக்கு மட்டுமே போகக்கூடிய நபர். ஏற்கனவே மார்பகத்துல கட்டி இருந்துச்சு, இப்ப சுகர் வந்திருக்கு அப்படின்ற பேர்ல மருத்துவ சிகிச்சையெல்லாம் பார்த்துட்டு வந்தவர். ஏகப்பட்ட கடன்களை வாங்கியிருக்கிறார். யாரு? இந்த மனைவியை இழந்த கணவனான செல்வராஜ் அவர்கள். அரசாங்கம் 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க தெரியுமா, நிவாரண நிதி. அதை முழுக்க கடனுக்கு மட்டுமே கொடுத்திருக்கிறார். வட்டிக்கு கடன் வாங்கி தன்னுடைய மனைவிக்கு சிகிச்சை பார்த்து வந்தவர். தன்னுடைய பிள்ளைகள் கூட ஒழுங்கா படிக்கல அப்படின்ற காரணத்துல அவ்வளவு ஏழ்மையா இருக்கக்கூடிய குடும்பம், அந்த குடும்பத்தை ஏமாத்தி கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க இந்த அதிமுக. ஏமூர் புதூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரான, அதாவது பிரசிடென்ட், ஊருடைய முன்னாள் பிரசிடென்டான பாலகிருஷ்ணன் என்பவர் தான் இந்த வேலையை பார்த்திருக்கிறாரு. எப்படி கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா, இவருக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. யாரு? செல்வராஜுக்கு. இதுல மூத்த மகனுக்கு அரசாங்க வேலை நாங்க வாங்கி தர்றோம், அது மட்டுமல்ல நிவாரண நிதி 10 லட்சம் தானே கொடுத்துருக்காங்க, அதை நாங்க அதிகப்படுத்தி கொடுப்பதற்கு உங்களுக்கு வழிவகை பண்றோம், அதனால அதற்காக ஒரு மனுவை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம், அந்த மனுவில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி இவரிடம் கையெழுத்தை வாங்கியிருக்கிறாங்க.
மாதிரி பையனுக்கு வேலை சமாசமாக உங்களுக்கு அமௌண்ட்டு இதாக இருக்கனால கொஞ்சம் பற்றாக்குறைக்கு நாங்கள் இப்போ கேட்டு போரிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னோடய பையனுக்கு, பெரியவனுக்கு வேலை, அரசு வேலை.
பையன்னா உங்களோட பையனுக்கா? பெரிய பையனுக்கு அரசு வேலை வாங்கி தரதுக்கு, நிவாரண பணத்தையும் அதிகமாக தர்றதுக்காக, இது ரெண்டுத்துக்காக தான் சொல்லி கையெழுத்து வாங்கிறோம்.
இது ரெண்டுக்காக சொல்லி என்கிட்ட வாங்கினாங்க.
வெறும் கையெழுத்து மட்டுமல்ல, ஆவணம், ஏன்னா கோர்ட்ல கேஸ் போடணும்னா ஆவணம் வேணும்ல, அதுக்காக ஆதார் கார்டையும் இவங்க வாங்கியிருக்கிறாங்க. வேலைக்கு நான் போயிட்டேங்க, ஆதார் கார்டு வந்து என்கிட்ட இல்லைங்க, வீட்டில் இருக்குங்கன்னு சொல்லும் போது கூட உடனடியாக ஆளை அனுப்பி அவருடைய பையனிடமிருந்து ஆதார் கார்டுடைய காப்பியை வாங்கி இந்த மனுவோடு ஆதார் கார்டு காப்பியும் இணைச்சு லட்சுமண நாராயணன் என்ற பெயரில் ஒரு வழக்கறிஞரை ரெடி பண்ணி அதிமுகவே பாதிக்கப்பட்ட இந்த செல்வராஜுக்கு தெரியாமலேயே உச்ச நீதிமன்றத்துல வழக்கை போட்டிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மோசடி, உச்ச நீதிமன்றத்தை ஏமாத்தி இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு மோசடியான வேலையை இந்த பாலகிருஷ்ணன் என்ற நபர் செஞ்சிருக்கிறாரு. அப்போ கரூர்ல செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக பாதிக்கப்பட்ட ஏழை ஒருத்தரை வந்து இவ்வளவு தூரத்திற்கு பயன்படுத்தி அந்த மாவட்ட செயலாளர் விஜயபாஸ்கர் தூண்டுதல்ல இந்த பாலகிருஷ்ணன் செஞ்சாரா? எடப்பாடி பழனிசாமியுடைய தூண்டுதலின் பேர்ல தான் இந்த பாலகிருஷ்ணன் செஞ்சாரா? போற இடத்துல பூரா தவெகவுடைய கட்சி கொடியை இவங்க காட்டுறாங்களே, இதற்கெல்லாம் காரணம் இந்த பின்னணி என்பது இதுதானா? சிபிஐக்கு விஜயை மாற்றிவிட்டால் சிபிஐ மூலமாக விஜயை அடிமைப்படுத்தி நெருக்கடி கொடுத்து பயமுறுத்தி தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வந்தால் நான் முதலமைச்சராகி விடலாம் என்ற கனவில் எடப்பாடி இதற்காக தான் பிளான போட்டாரா? இப்படி போலியான கையெழுத்தை வாங்குவதை பார்க்கும்போது கரூர் சம்பவம் திட்டமிட்ட அதிமுகவினரால் நடத்தப்பட்டுச்சா, பாஜகவினரால் நடத்தப்பட்டதா அப்படின்ற சந்தேகமே வருது. செந்தில் பாலாஜி எப்படி உடனே போனார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்களே, உடனடியாக விஜயபாஸ்கர் அங்க போனாரா இல்லையா? அந்த கரூருடைய மாவட்ட செயலாளர், அது யாருமே கேள்வி கேட்கவே இல்லை. இன்னைக்கு விஜயபாஸ்கர் ஆதரவாளர் இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் ஒரு போலியான கையெழுத்தை அவருக்கு தெரியாமலே வாங்கியிருக்கிறாங்க. உங்க மேல கேஸ் போட போறவங்க, உங்களுடைய மனைவி இருந்ததுக்கு நீதி கேட்பவங்க கூட கையெழுத்து வாங்கலைங்க, உங்க பையனுக்கு அரசு வேலை வாங்கி தர போறோம், உங்களுடைய மனைவிக்கு நிவாரண நிதி அதிகப்படுத்தி வாங்கி தர போறோம் அப்படின்னு சொல்லி போலியான ஒரு கையெழுத்தை போட்டு வாங்கியிருக்கிறாங்களே, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது! நீதிமன்றத்தை ஏமாற்றுவது இல்லையா? இது என்ன யாருக்கு தெரியாம போயிரும் நினைச்சாங்களா? எந்த துணிச்சல்ல எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் செய்யறாரு? சில பேர் கேட்கலாம், அது எப்படிங்க எதுவுமே படிக்காம இவர் கையெழுத்தை போட்டுருவாரா அப்படின்னு சொல்லி. அவருக்கு படிக்கவே தெரியாது அப்படின்றத ட்ரைப்ஸ் சேனல் வெளியிட்ட அந்த வீடியோவை பார்க்கும் போதே தெரியுதுங்க. பத்திரிகையாளர் அரவிந்த் அவர்கிட்ட போய் அந்த மனுவை காட்டுறாரு, உங்க பேர்ல இந்த மனுவை போட்டிருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி. உடனடியா அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
இதுதான் வந்து அந்த வழக்கோட அந்த பெட்டிஷனோட நான் சொல்கிறேன், பேர் நான் படிக்கிறேன், அது உங்க நீங்களா என்னன்னு பாருங்க.
படிப்பு தெரியாதுங்க. ஆ. ம்.
செல்வராஜ் பி, அது உங்கள் பேர் தானுங்க.
ஆமாம்.
அட்வொகேட்டு பேர் வந்து லக்ஷ்ம நாராயணன். அப்படி யாருன்னா உங்களுக்கு தெரியுமா அட்வொகேட்டு?
தெரியாது தெரியாது.
அந்த அட்வொகேட்டுக்கும் உங்களுக்கு எதுவும் தெரியாது. ஓகே.
ஐயா எனக்கு எதுவும் படிக்க தெரியாது, நீங்களே படிச்சு சொல்லுங்க அப்படின்றாரு. அந்த அளவுக்கு படிக்க தெரியாத நபர் என்று தெரிந்து கொண்டு அவரிடம் போய் கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பணத்தாசை பிடித்த பன்னீர்செல்வம் 41 பேர்ல மனைவியை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இவர் கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவரையும் பாதிக்கப்பட்ட நபராக கேஸ் போட வச்சிடலாம் என்று அந்த பன்னீர்செல்வத்திற்கும் பணம் கொடுத்து அதிமுக தான் வழக்கு போட்டதா அப்படின்ற கேள்வி எனக்கு இப்ப இல்லாம இல்லை. அதிமுகவுக்கு ஏன் இந்த அக்கறை? பாதிக்கப்பட்ட விஜய் தானே இந்த பொறுப்புல இவ்வளவு தூரத்தை பண்ணணும், அவங்க கட்சியை பண்ணாம இருக்கும்போது உங்களுக்கு என்ன அவசரம்? அப்ப கூட்டணிக்கு தவெக வர வேண்டும் என்பதற்காகவே யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றலாம், என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம் என்ற அந்த இடத்திற்கு அதிமுக வந்திருக்கிறது அப்படின்றத போட்டு காமிச்சிருச்சு பாருங்க. கீழ்த்தரமான நடவடிக்கை இது. பொதுமக்கள் யாராலும் ஜீரணிக்க முடியாத ஒரு நடவடிக்கை. 41 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அவங்களுடைய இறப்புக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம ஒரு பக்கம் விஜய் சுத்துறாரு அப்படின்னா அந்த இறப்பை அந்த உடலை வச்சு உங்களுடைய பிண அரசியலை நீங்க செய்றீங்களே எடப்பாடி பழனிசாமி, உங்களுக்கு நெஞ்சம் கொஞ்சம் கூட உறுத்தலையா? இன்னைக்கு இந்த மனுவை போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே பதறாருங்க மனுஷன். விவசாய கூலி வேலை பார்ப்பார். கட்சி பேர் யாருங்க? பாலகிருஷ்ணன் சொல்றீங்களே, அவர் யார், எந்த கட்சின்னு கேட்கும் போது ரெட்டலை அப்படின்றாரு. கட்சி பேர் அதிமுகன்றதை கூட சொல்ல தெரியல. அவ்வளவு படிப்பறிவு இல்லாத, பொது அறிவு இல்லாத ஒரு ஏழ்மை விவசாயி, அவரை போய் ஏமாத்தி இருக்கிறீங்க. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு? என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் எந்த கையெழுத்தும் நான் போட்டு கொடுக்கல, எனக்கு இந்த மாதிரி தான் சொல்லி கையெழுத்து வாங்கினாங்க, பிரச்சனை வந்தா என்னைய விட்டுருங்க, நான் அன்றாடங்காட்சி, நான் அன்னைக்கு உழைச்சாதான் எனக்கு வந்து சாப்பாடு, என்னை எந்த பிரச்சனையும் மாட்டி விட்டுறாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவர் கெஞ்சுவதை பார்க்க முடியுதுங்க.
அதை பற்றி எனக்கு என்னென்ன விளக்கம் தெரியாதுங்க. அப்படி ஏதாவது பொய் வழக்கு போட்டிருந்தால் என்னை இது எதுக்குமே இருக்காதிங்க. என்னை இதுலேருந்து விடுவி வச்சுட்டுருங்க. நான் அன்னாடி காட்சி அப்பப்போ நாங்கள் உழைச்சா தான் கஞ்சி. நான் அந்த மாதிரி எனக்கு எங்கேயாச்சும் போகிற எதுவும் போக தெரியாது, வர தெரியாது, படிப்பளவு இல்லை, எனக்கு என்னன்னே தெரியாது. என்கிட்ட பொய்யான தீர்ப்பு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த வேலை அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
தன்னுடைய வாழ்வை கூட ஆதார் கார்டை அடமான வச்சு அதுல இருந்து வர வருமானத்தை வச்சு இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் அவருடைய சோக கதையில கேட்கும் போது நமக்கே நெஞ்சு பொறுக்கல. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நபரை திட்டமிட்டு ஏமாத்தி உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றுவதை விடுங்களேன், ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை ஏமாத்துறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? நான் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இப்படி உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றியதை உடனடியாக உச்சநீதிமன்றத்துடைய பார்வைக்கு கொண்டு போகணும். ஏன்னா திங்கட்கிழமை தீர்ப்பு கொடுப்பதாக நீதிபதி மகேஸ்வரி அவர்கள் இன்னைக்கு வெளியிட்டாரு. அப்போ ஒரு தவறான தீர்ப்பு வந்துவிடக்கூடாது. பாதிக்கப்பட்ட தரப்பை சிபிஐ கேட்கிறாங்கன்ற பேர்ல சிபிஐக்கு இந்த கேஸ் போய்விடக்கூடாது. உடனடியாக இந்த வீடியோ ஆதாரங்களை அத்தனையுமே நீதிபதிக்கு முன்னாடி போய் போட்டு காட்டுங்க. நீங்க போட்டு காட்டினா மட்டும்தான் இதுல நியாயமான தீர்ப்பு என்பது வெளியாகும். இப்போ இந்த நபருக்கு உரிய பாதுகாப்பு முதல்ல கொடுங்க. ஏன்னா இவருக்கு தெரியாமலே கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்கன்னா இவரால் எதுவுமே ஆள் பலமும் கிடையாது, பணபலமும் கிடையாதுன்றது தெரியுது. அப்ப இவரை இப்படி பேட்டி ஏன் கொடுத்த அப்படின்னு சொல்லி அந்த பாலகிருஷ்ணன் தரப்பு கண்டிப்பாக மிரட்டலுக்கு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கலாம். இவரை வந்து ஆள் வைத்து மிரட்டலாம். இதற்காகவே தமிழ்நாடு போலீஸ் அவருக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ வாயிலாக நான் கோரிக்கையா வைக்கிறேன். அவருடைய ஆபத்தை உணர்ந்து அவருக்கு கட்டாயம் பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய ஒரு கடமை என்பது தமிழ்நாடு போலீஸ்க்கு இருக்கு. அப்போ ஒருவருக்கு தெரியாமையே மனுவை போட்டு என்னுடைய மனைவி இறந்ததுல எனக்கு சந்தேகம் இருக்கு, வேறு சில ரவுடிகள்லாம் வந்துட்டாங்க, போலீஸுக்கே காயம் இல்லை, போலீஸுக்கு திட்டமிட்டு இதை பண்ணியிருக்கிறாங்களோ அப்படின்ற வாதங்களை எல்லாம் இவர் சார்பாக வச்சிருக்கிறீங்களே, ஏற்றுக்கொள்ள முடியுமா அதெல்லாம்? இவர் மட்டும் இல்லைங்க, இந்த மகனை இழந்த பன்னீர்செல்வம் ஏற்கனவே நம்ம அம்பலப்படுத்தி இருந்தோம், கரிகாலன் ட்ரைப் சேனல் தான் அதையும் வந்து அம்பலப்படுத்தி இருந்தாங்க. அந்த மகனை இழந்த தந்தை பன்னீர்செல்வம் அவர் என்ன வாதம் வச்சார் தெரியுமா? அவர் ஏமூரை சேர்ந்த ஒரு ஏழை தான் அவரும். அவர் வந்து வக்கீல் வச்சது யாரு தெரியுமா? தம்மா சேசாத்ரி நாயுடு. இப்படி மிகப்பெரிய ஒரு சீனியர் அட்வொகேட்டை இவர் உச்சநீதிமன்றத்துல வாதாட செலவு பண்ணி வச்சிருக்கிறார் அப்படின்றதா நம்மளால ஏற்க முடியுதா? இந்த தம்மா சேசாத்ரி நாயுடு என்ன தெரியுமா வாதம் வச்சாரு? போலீஸ் வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு அவங்களே அவங்க நிரபராதின்னு சொல்லிக்கிட்டாங்க, போலீஸ்க்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி பிரஸ் மீட்டை வச்சு அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அப்போ எப்படி நீதி என்பது வரும்? எனக்கு என் மகன் மீது அந்த இறப்பு மீது என்ன நடந்தது என்ற உண்மையை மத்திய புலனாய்வால மட்டும்தான் கொண்டு வர முடியும், சிபிஐனால தான் கொண்டு வர முடியும் அப்படின்ற வாதம் வச்சிருக்கிறார். உடனே தமிழ்நாடு அரசின் சார்பாக ஆஜரான அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் குறுக்கிட்டு, ஏன்பா நீ வந்து உயர்நீதிமன்றத்திற்கே வரலையே, இப்போ உச்சநீதிமன்றத்திற்கு மட்டும் ஏன் வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டார். உடனடியாக இந்த தம்மா சேசாத்திரி நாயுடு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? மகனை இழந்த சோகத்தில் இருந்ததுனால அவர் உடனடியாக கேஸ் போடுவதை பத்தி சிந்திக்கவே இல்லை, இப்போதான் உச்சநீதிமன்றத்துல நீதி வேண்டும் என்று வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த நாயுடு அவர்கள் வாதம் வச்சதை பார்க்க முடியுது. யாரு இவர்? மகன் இழந்த சோகத்துல இருந்தாரா? மகனுடைய இறப்பு செய்தி கேட்டு வீட்டுக்கு கூட வரல, அந்த உடலை கூட பார்க்க வரல, மனைவியை சந்திச்சு ஆறுதல் சொல்ல வரல. பிரிஞ்சிருக்கட்டுமே, 8 வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் மகன் இறந்து விட்டான்னா துடிச்சிட்டு ஓடி வருவாங்க இல்லைங்க. அப்படி கூட இந்த பன்னீர்செல்வம் என்பவர் வரவே இல்லை. அந்த பையனை சுடுகாட்டுக்கு கொண்டு போவது கூட இவர் குடிச்சிட்டு வந்து அந்த பையனோட முகத்தை கூட பார்க்கல, வந்த உடனே கிளம்பி போய்விட்டார் அப்படின்றத மனைவியும் சொல்றாங்க, அந்த மனைவியுடைய சகோதரனும், அதாவது அந்த இறந்து போனார்ல பிரதீக், அவருடைய மாமாவும் சொல்றாங்க. அப்போ சுடுகாட்டுக்கும் வந்த உடனே ஓடி இருக்கிறாரு, மகனை வந்து பார்க்கவே இல்லை. இவர் எப்படி மகனோட இருந்த சோகத்துல இருந்தாரு? உயர்நீதிமன்றத்துல வந்து அப்போவே கேஸ் போட்டிருக்கலாமே, இவர் தான் வந்து சுடுகாட்டுக்கு கூட வராத நபராச்சே, கேஸை போடாம ஏன் வந்து இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு கேஸை போறாரு? குக்கிராமத்தை சேர்ந்தவருக்கு எப்படி இவ்வளவு சீனியர் அட்வொகேட்டான சேசாத்திரி நாயுடுவை தெரியும்? எல்லா கேள்விக்குமே பதிலாக இப்போ இந்த மனைவி சந்திராவை இழந்த அந்த கணவர் செல்வராஜிடம் வாங்கி அந்த போலி கையெழுத்தை வச்சே அதிமுக தான் இந்த வேலையும் பார்த்துருக்குறாங்கன்னு தெரியும். ஏன்னா பாஜகவுக்குலாம் ஆள் இல்லை, பாஜக உடன் வந்து இருந்திருக்கலாம். அதிமுகவுடைய விஜயபாஸ்கருக்கு தான் கரூர்ல யார் யார் என்னன்றது தெரியும். அப்ப திட்டமிட்டு சரியாக மனைவியை பிரிந்திருப்பவரை தேர்ந்தெடுப்பதும், அவருக்கே தெரியாம படிக்க தெரியாதவரிடம் போலியாக கையெழுத்து வாங்குவதும், இதெல்லாம் அதிமுக தான் பண்ணும் அப்படின்ற சந்தேகம் இருந்தது. இன்னைக்கு அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. உண்மையிலேயே கரிகாலனுடைய அந்த சேனலுக்கு, ட்ரைப்ஸ் சேனலுக்கு, அந்த பத்திரிகையாளர் அரவிந்துக்கு துரிதமாக செயல்பட்டிருக்கிறார். அவருக்கு நான் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான ஒரு கேஸ், சிபிஐக்கு போவது என்பது தமிழ்நாட்டுடைய மாநில உரிமை சார்ந்த விஷயமும் கூட, அதை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வருவது என்பது அவருடைய வீடியோ காட்சிகள் தான் தற்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடு கேஸுக்குமே இந்தியா முழுவதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கேஸ்ல உதவி இருக்கு அப்படின்றது உண்மையிலே அவங்க ரெண்டு பேரையும் நான் பாராட்டு கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாடு அரசு துரிதமாக செயல்பட்டு உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றியதை நீதிபதியிடம் கொண்டு செல்ல வேண்டும். அந்த நபருக்கு, அந்த சந்திராவை இழந்த அந்த செல்வராஜ் கணவன் செல்வராஜ் இருக்காரல்ல, அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் உரிய பாதுகாப்பை கொடுக்கணும். அவர் விவசாய கூலியாக இருப்பதனால விவசாயிகள் வேலை பார்க்க போற இடத்துல அவருக்கு மிரட்டல் அச்சுறுத்தல் இருக்காத மாதிரி பார்த்துக்கிறணும். என்ன சொல்லி அவங்களை ஏமாத்தினாங்களோ அதை அரசே செய்து கொடுக்க வேண்டும். அரசு வேலையை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பமா இருக்கிறாங்க. அவருடைய மூத்த மகனுக்கோ இளைய மகனுக்கோ அவங்க படித்த படிப்புக்கு ஏற்றதை போல அவருக்கு ஒரு வேலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அரசாங்கம் அப்படின்ற கோரிக்கையை இந்த வீடியோ வாயிலாக நான் வைக்கிறேன். நன்றி.